9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கமான ஜாக்டோ ஜியோ கடந்த 22ஆம் தேதி காலையவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கியது. இதனால் மக்கள் பல்வேறு விதங்களில் பாதிக்கப்பட்டனர். இதனையடுத்து ஜாக்டோ ஜியோ போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர ஏன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது என்று மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கருணாகரனிடம் கேட்கலாம். கருணாகரன், இந்த வழக்கு குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆம் அமலா, அதாவது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினர் தற்பொழுது கால வரையறையற்ற வேலைநிறுத்தத்தை கடந்த 5 நாட்களுக்கு மேலாக நடத்தி வருகின்றனர். தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசு ஊழியர்கள் ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினர் கடந்த டிசம்பர் மாதம் ஒரு கால வரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்துக்கு அறிவிப்பு விடுத்திருந்தனர். அதை தடை செய்ய கோரிய மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் பல்வேறு கட்டங்களாக விசாரணைக்கு வந்தது. இந்த நிலையில் இந்த மனு இன்று நீதிபதிகள் சசிதரன் சுவாமிநாதன் அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தற்பொழுது நடைபெறும் இந்த போராட்டத்தால் பள்ளி மாணவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் முழு ஆண்டு தேர்வு வர உள்ளது உள்ளிட்ட பல்வேறு, ஆனால் அரசு பேச்சுவார்த்தை காலம் தாழ்த்துகிறது, அரசு ஊழியர்களின் பிரச்சனைகளுக்கு செவிசாய்க்காமல் உள்ளது என்று முறையிட்டார். மேலும் பல்வேறு மாநிலங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள ஊதிய விதிமுறைகள் குறித்தும் எடுத்துரைத்தார். அப்பொழுது அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் அதாவது தற்பொழுது இந்த ஆசிரியர்கள் வேலை நிறுத்தத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. வருகிற விரைவில் முழு ஆண்டு தேர்வு வர உள்ளது. மேலும் நடைமுறை செய்முறை தேர்வு +1 +2 மாணவர்களுக்கான செய்முறை தேர்வு வர உள்ளது. இந்த சூழ்நிலையில் நாங்கள் தற்காலிக ஆசிரியர்களை நியமித்து மாதம் 10,000 ரூபாய் ஊதியத்திற்கு தற்காலிக ஆசிரியர்களை நியமித்து போராட்டத்தை நியமித்து அந்த மாணவர்கள் பாதிக்காத வகையில், அரசு பள்ளி மாணவர்கள் பாதிக்காத வகையில் நாங்கள் கொண்டு செல்ல உள்ளோம் என்று தெரிவித்தார். அப்பொழுது குறுக்கிட்ட நீதிபதிகள், அதாவது தற்காலிக ஆசிரியர்கள் நியமித்தால் ஏற்படும் பிரச்சனைகளை நீங்கள் அறிவீர்களா? அவர்கள் தற்பொழுது நியமனம் செய்யப்பட்டவுடன் அவர்கள் இந்த புதிய அணுகுமுறை கையாள வேண்டும், மேலும் அவர்களும் அதற்கு பிறகு பணியை வரைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை எழுப்புவர். எனவே இந்த போராட்டத்தை, அதாவது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஏதாவது ஒரு அம்சம், ஏதாவது ஒரு முக்கிய பேச்சுவார்த்தையோ அல்லது ஏதாவது வகை உள்ளீர்களா என்பது குறித்து அரசிடம் கேட்டு சொல்ல அரசு வழக்கறிஞருக்கு உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை தற்காலிகமாக ஒத்திவைத்துள்ளனர். அமலா.
ஜாக்டோ ஜியோ அமைப்பினரின் போராட்டத்தை ஏன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கருணாகரன் வழங்க கேட்டோம். உங்களுடைய தற்போதைய தகவல்களுக்கு நன்றி கருணாகரன்.